விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வெறும் ஐம்பது ரூபாய்க்காக இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் கடை உரிமையாளர் ஒருவரின் கைவிரலை கடித்த சம்பவம் தான் தற்போது வைரலாகி வருகின்றது சமூக வலைதளங்களில். சாதாரணமாக நாங்கள் ஆடைகளை வாங்கச் செல்லும் போது சில நேரங்களில் அவசர அவசரமாக வாங்குவதுண்டு. சில நேரங்களில் ஆடைகள் வாங்குவதற்கென்றே அந்த நாளை நாங்கள் ஒதுக்குவதுண்டு. இந்த ஆடைக்கேற்ற வகையில் நாம் இருக்கின்றோமா, எமக்கு இந்த ஆடை பொருத்தமாக இருக்கின்றதா என்றெல்லாம் உற்று நோக்கி கவனித்து நாங்கள் பல கருத்துக்களையும் எங்களோடு வந்தவர்களிடம் கேட்டு இவ்வாறான முறையில்தான் நாங்கள் ஆடைகளை கொள்வனவு செய்வதுண்டு. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் இப்படித்தான் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஆடை வாங்க ஒருவர் சென்றிருக்கிறார். செல்லும் போது அவர் ஆடையை வாங்கிவிட்டு வீட்டை சென்று அதனை அணிந்து பார்த்திருக்கின்றார். அணிந்து பார்த்தபோது குறித்த ஆடை அவருக்கு பொருத்தமான அளவில் இல்லாமல் இருந்திருக்கின்றது. அதனால் குறித்த கடைக்கு அவர் சென்று விடயத்தை குறிப்பிட்டு, இது வந்து எனக்கு போதுமானதாக இல்லை, அளவு பொருந்தாமல் இருக்கின்றது, இதனை நான் மாற்ற வேண்டும், மாற்ற முடியுமா என்று கேட்டபோது அந்த கடை உரிமையாளர் சொல்லியிருக்கின்றார், நீங்கள் இந்த ஆடையை மாற்றுவதாக இருந்தால் மேலதிகமாக ஐம்பது ரூபாய் பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒரு ஆடையை மாற்றுவதற்கு ஐம்பது ரூபாயா, இது என்ன அநியாயமாக இருக்கின்றது என்று சொல்லி தகராறு ஆரம்பித்திருக்கின்றது. வாய் தர்க்கம் அதிகமானதால் ஆடையை கொள்வனவு செய்த அந்த வாடிக்கையாளர் கடை உரிமையாளரின் கைவிரலை கடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அருகில் இருந்த குறித்த உரிமையாளரின் மகனது கைவிரலையும் கடித்துவிட்டு அந்த ஆடை நிலையத்தில் இருந்து தப்பிச் சென்றிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக அந்த உரிமையாளர் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்துள்ளதோடு அந்த வாடிக்கையாளரை தற்போது காவல்துறையினர் தேடி வருகின்றார்களாம். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலான போது பலரும் தங்களுடைய நகைச்சுவையான கருத்துக்களை இந்த சம்பவத்திற்கு பதிவிட்டு வருகின்றார்கள். ஆஸ்திரேலியா சிட்னியின் வெஸ்ட்ஃபீல்ட் பாண்டி ஜங்ஷன் கடை தொகுதியில் கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய ஆடவர் ஒருவரை எதிர்கொண்ட பிரெஞ்சு நாட்டு ஆடவரை ஆஸ்திரேலிய பிரதமர் பாராட்டியிருக்கிறார். இந்த வெஸ்ட்ஃபீல்ட் பாண்டி ஜங்ஷன் கடை தொகுதியில் பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டிருக்கும் போது அந்த நாட்டு பிரஜையொருவர் கத்திக்குத்து தாக்குதல் நடத்த முயற்சி செய்திருக்கிறார். அதன் போது பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த டாமியன் குரோட் என்பவர் தன்னுடைய கையில் வைத்திருந்த பொலாட் எனப்படும் ஒரு பொருளை பயன்படுத்தி அந்த தாக்குதல்காரரை தைரியமாக எதிர்கொண்டு கத்திக்குத்து தாக்குதலில் இருந்து அங்கிருந்த அனைவரையும் காப்பாற்றியுள்ளதுடன் தன்னையும் காப்பாற்றியுள்ளார். குறித்த பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த டாமியன் என்பவர் ஆஸ்திரேலியாவில் தங்குவதற்கு விசா விண்ணப்பம் செய்திருக்கிறார். இதனை அறிந்த ஆஸ்திரேலியன் பிரதமர் உடனடியாக எவ்வளவு நாள் வேண்டுமென்றாலும் ஆஸ்திரேலியாவில் டாமியன் தங்கிக் கொள்ளலாம் என்ற வார்த்தையை சொல்லியது மட்டுமல்லாமல் டாமியனுக்கு ஆஸ்திரேலியன் குடியுரிமையை வழங்குவதற்கும் அவர் எண்ணியிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. டாமியன் ஆஸ்திரேலியராக இல்லை என்றாலும் ஒரு நெருக்கடியான நேரத்தில் எந்த அளவுக்கு மனித நேயத்துடன் செயற்பட்டிருக்கிறார் என்பதை பாராட்டித்தான் இந்த முடிவுக்கு வந்ததாக ஆஸ்திரேலிய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செயலுக்கு அனைவரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள்.